Bismillah, alhamdulillah, assalatu wassalamu ala rasulillah, rabbi shrah li sadri wa yassir li amri wahlul uqdatam min lisani yafqahu qawli. அல்ஹம்துலில்லாஹ், நம்ம இது வரைக்கும் நூன் மீமை தவிர மற்ற எல்லா எழுத்துக்களுக்குமான சிஃபத்துகளை படிச்சிட்டோம், கொஞ்சம் பயிற்சியும் பண்ணணும். இனி நூனுக்கும் மீமுக்கும் சுக்குன் வைக்கும்போது அதை எப்படியெல்லாம் உச்சரிக்கணும்னு பார்க்கலாம். இவங்க ரெண்டு பேரும் ஏன் ஸ்பெஷல்னு உங்கள் எல்லாருக்கும் தெரியும். இவங்க வந்து ரெண்டு விதமான இடங்கள்ல இருந்து வெளிப்படுவாங்க. நூனுக்கு வந்து நாக்கில் ஒரு மஹ்ரஜும் மூக்கில் ஒரு மஹ்ரஜும் இருக்குது. மீமுக்கு உதட்டில் ஒரு மஹ்ரஜும் மூக்கில் ஒரு மஹ்ரஜும் இருக்குது. நூனுக்கும் மீமுக்கும் பொதுவான மஹ்ரஜ் மூக்கு. இந்த நூனையும் மீமையும் மூக்கை பிடிச்சிக்கிட்டு நம்மளால் உச்சரிக்க முடியாது. மற்ற எழுத்துக்களை மூக்கை அடைச்சிக்கிட்டு நம்மளால் ஹரக்கத் கொடுத்து சுக்குன் வச்சு உச்சரிக்க முடியும். ஆனால் நூனையும் மீமையும் மட்டும் அப்படி உச்சரிக்க முடியாது, மூக்கில் வந்து அடைக்கும். சரி, நம்ம இப்போ நூன் சாக்கினா சட்டங்கள்னா என்ன அப்படின்னு நம்ம பார்க்கலாம். நான் இங்கே உங்களுக்கு ரொம்ப பேசிக்காக சுலபமாக இதை புரிஞ்சுக்கிறதுக்கு மாதிரி நான் உங்களுக்கு சொல்லித்தர முயற்சி செய்கிறேன் இன்ஷால்லா. நூனுக்கு சுக்குன் வைக்கும்போது அது நாலு விதமாக வெளிப்படும். இதில் முதல் வகை என்னன்னு பார்த்தீங்கன்னா ரொம்ப சுலபம் தான் உங்களுக்கு. அது ரொம்ப ஈஸியாக கிளியராக நூனோட மஹ்ரஜில் வச்சு நம்ம சொல்கிறது. நம்மளோட நாக்கை நாக்கை வந்து மேல் அன்னச்சில் அதோட அதோட மஹ்ரஜில் வச்சு அன் இன் உன்னுன்னு சொல்லுவோம்ல, அதுதான் சரியா. ஸோ இது வந்து ஒரு ஒரு விரல் விடம் அளவுக்கு தான் இதோட நேரம் நூன் சுக்குனுக்கு கொடுக்கணும். சத்தம் வாய் வழியாகவும் மூக்கு வழியாகவும் வெளியேறும். இதை இதுஹார்னு சொல்லுவாங்க. தெளிவானது, வெளிப்படையானதுன்னு அர்த்தம் இதுக்கு. இது ரொம்ப இயல்பாக நூன் சாக்கினாவை சொல்கிறது தான். அதனால் இதுக்கு நம்ம பெருசாக சிரமம் எடுத்துக்க தேவையில்லை. நூன் சாக்கினாவுக்கு அடுத்து ஒரு ஆறு எழுத்துக்கள் வரும்போது நம்ம இந்த நூன் சாக்கினாவை இப்படி தெளிவாக நம்ம உச்சரிப்போம். நமக்கெல்லாம் தொண்டை எழுத்துக்கள் தெரியும் தானே, மஹ்ரஜில் படித்தோம்ல, ஹம்சா ஹ, ஐன் ஹ, கொயின் ஹ. ஸோ இந்த ஆறு எழுத்துக்கள் நூன் சுக்கூனுக்கு அடுத்து இந்த ஆறு எழுத்துக்கள் ஹரக்கத் பெற்று வரும்போது, சுக்கூனுக்கு அப்புறம் எப்பயுமே ஒரு ஹரக்கத் பெற்ற எழுத்து இருக்கும். ஸோ வந்து அதுதான் நார்மல். ஸோ வந்து நூன் சுக்கூனுக்கு அடுத்து, நூன் சாக்கினாவுக்கு அடுத்து இந்த தொண்டை எழுத்துக்கள் வரும்போது இந்த ஆறு எழுத்துல எந்த எழுத்து வந்தாலும் நூனை தெளிவாக நாக்கு மூக்கு எல்லாத்தையும் யூஸ் பண்ணி ஒரு கவுண்டில் ஷார்ட்டாக அப்படி உச்சரிச்சிடணும். ஒரு உதாரணத்துக்கு பார்க்கலாமா? சூரா கௌசரை பார்த்துக்கலாம். ஃபஸல்லி லிரப்பிக வன்ஹர். இதில் வாவுக்கு அடுத்து நூன் வந்திருக்குது, நூனுக்கு சுக்குன் இருக்குது, அடுத்து ஹே வந்திருக்குது.
அது வந்து ஒரு தொண்டை எழுத்து. ஸோ ஒன் ஹர், அவ்வளோதான். ஈஸியாக இயல்பாக சொல்லிடலாம். இதுக்கு நம்ம வந்து எந்த சிரமமும் எடுத்துக்க தேவையில்லை, எந்த ப்ராக்டிஸும் நமக்கு தேவையில்லை. அடுத்து இன்னொரு உதாரணம் பார்த்தீங்கன்னா சூரா துஹால பத்தாவது ஆயத்தை ஃபலா தன்ஹர், தன்ஹர் நூன் சாக்கினாவுக்கு அப்புறம் ஹ வந்திருக்குது. ஸோ வந்து அதுவும் ஒரு தொண்டை எழுத்து தான். அதனால் நம்ம கிளியராக ஒரு ஒரே ஒரு கவுண்ட் கொடுத்தா போதும். இயல்பாக நம்ம நாக்கை கொண்டு போய் அதோட மஹ்ரஜில் வச்சு கிளியராக ஒன் கவுண்டில் தன்ஹர் அப்படி சொல்லிடலாம். அடுத்த உதாரணம் பார்த்தீங்கன்னா சூரா லைல ஃபஅம்மா மன் அஅதா வத்தகா, மன் அஅதா ஹம்சா வந்திருக்குது நூன் சாக்கினாக்கு அடுத்து. அதனால் மன் அஅதா அப்படி சொல்லிட்டு இந்த மண்ணை வந்து நல்லா கிளியராக இன் அப்படின்னே நம்ம சொல்கிறோம். நாக்கை வந்து நூனோடைய மஹ்ரஜை கொண்டு போய் மேலெண்ணத்தில் வச்சு அழகாக சொல்லிடலாம். மற்ற எழுத்துக்களுக்கும் இதே மாதிரி தான்மா. இந்த சட்டம் வந்து இந்த இதுஹார் வந்து உங்களுக்கு ரொம்ப ரொம்ப சுலபமாக வந்துடும். இந்த பேர் மட்டும் வேணால் ஞாபகம் வச்சுக்கோங்க. அதாவது நீங்கள் யாருக்காவது சொல்லிக் கொடுக்கணும் அப்படின்னா உங்களுக்கு தேவைப்படும். அதுவும் இல்லாமல் இது இதுஹார் லெட்டர் அப்படின்னு நீங்களே உங்களுக்கே நீங்கள் சொல்லிக்கிட்டீங்கனாலும் அது உங்களுக்கு வந்து ஒரு ஐடென்டிஃபை பண்ணுறதுக்கு, வித்தியாசப்படுத்தி காட்டுறதுக்கு உங்களுடைய மைண்டுக்கே வந்து இந்த வார்த்தை வந்து தேவைப்படும். ஸோ உங்களுக்கு இது ஏற்கனவே தெரிஞ்சது தான். இந்த ஆறு எழுத்துக்களும் தொண்டை எழுத்துக்கள், அது நல்லா தெரிஞ்சது தான். ஸோ இந்த பார்ட் வந்து உங்களுக்கு ரொம்ப ரொம்ப ஈஸியானது. அல்ஹம்துலில்லா. இனி அடுத்த பார்ட்டு, அடுத்த சட்டம் என்னென்னா இதுகாம். இதுகாம்னா கலப்பது, அதாவது மிக்ஸ் பண்ணுறது, மர்ஜ் பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. ஒன்றை இன் இன்னொன்னோட சேர்த்து மிக்ஸ் பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு. இப்போ வந்து நூன் சாக்கினாவை அடுத்து அடுத்து வர எழுத்தோட மிக்ஸ் பண்ணுறது, மிக்ஸ் பண்ணி உச்சரிக்கிறது, அதுதான் இதுகாம். இதுலேயும் ஆறு எழுத்துக்கள் தான். இதை வந்து எர்மலூன் லெட்டர்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. ய, ரோ, மீம், லாம், வாவ், நூன். அதை ஞாபகம் வச்சுக்கிறதுக்கு அந்த எர்மலூன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஒரு வேர்டை வந்து யூஸ் பண்ணுவாங்க. நம்ம கல்கலாவுக்கு வந்து குத்துபுஜத்தின் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வேர்டை யூஸ் பண்ணோம்ல ஞாபகம் வச்சுக்கிறதுக்கு, அது மாதிரி இது எர்மலூன் லெட்டர்ஸ். எர்மலூன் லெட்டர்ஸ்னாலே இதுகாம் லெட்டர்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு ஞாபகம் வச்சுக்குவாங்க. சட்டங்கள் பற்றி படிக்கும்போது இந்த வார்த்தையை வச்சு தான் யூஸ் பண்ணுவாங்க. இந்த எழுத்துக்கள்ல இருந்து ஏதாவது ஒன்று வரும்போது, நூன் சாக்கினாவுக்கு அடுத்து வரும்போது நூன் சாக்கினா கூட இந்த அடுத்து வர்ற எழுத்தையும் கலக்கணும். அதாவது நூன் சாக்கினாவை மூக்குலையும் இந்த அடுத்து வர்ற எழுத்தை வந்து அதோடைய மஹ்ரஜ்லையும், இப்போ ஏனா யாவோட மஹ்ரஜில், வாவ்னா வாவோட மஹ்ரஜ்லையும் வச்சு கலந்து சொல்றதுக்கு பேரு தான் இதுகாம். சரி, இப்போ வந்து நம்ம யாவை எப்படி சொல்றது அப்படின்றத பார்க்கலாம். சூரா ஜில்சால் எடுத்துக்கலாம். அதில் கடைசி ரெண்டு ஆயத்துகள்ல வருது ஃபமை யஅமல் மிஸ்கால தர்ரத்தின் கைரன் யரஹ். அடுத்து வமை யஅமல் மிஸ்கால தர்ரத்தின் ஷர்ரன் யரா. இதில் பார்த்தீங்கன்னா வ மன் யாமல்னு இருக்குது. சரியா? நார்மலாக அதுதான் வ மன் யாமல். ஆனால் மன் யாமல்னு சொன்னோன்னா அழகாக இருக்காது. ஓதும்போது அந்த ராகம் அந்த தர்த்தீல் கிடைக்காது நமக்கு. ஸோ வந்து அதுக்கு தான் இந்த சட்டங்கள். ஸோ அதை எப்படி வந்து மர்ஜ் பண்ணால் அது அழகு வரும் அப்படின்றதுக்கு தான் நாக்கை வந்து யாவோட மஹ்ரஜில் வச்சுக்கணும், மூ நூனை வந்து மூக்கோட மஹ்ரஜில் சொல்லணும். வ மன் யாமல்னு சொல்லாமல் வ மை யாமல், மை அப்படிங்கும்போது மூக்கை பிடிச்சி பாருங்க, மூக்கில் வந்து அடைக்கும். மூக்கில் வந்து அடைக்குதுன்னா நீங்கள் நூனை வந்து மூக்கில் சொல்லிட்டு இருக்கீங்கன்னு அர்த்தம். சரியா? மைங்கும் போது ஈ பண்ணும்போது ஏவை வந்து ஈ மட்டும் பண்ணி பாருங்க, ஏ வந்து நாக்கில் இருக்கும். சரியா? ஈன்னு மூக்குலையும் சேர்த்து செஞ்சு பாருங்க. வ மையாமல் வ மையாமல் அப்படி சொல்லி சொல்லி பாருங்க. ஸோ இப்படி தான் மர்ஜ் பண்ணணும், அதாவது இப்படி தான் இதுகாம் பண்ணணும். இன்னொரு எக்ஸாம்பிள் பார்த்தீங்கன்னா சூரா தக்வீரில் கடைசி ஆயத்தை இல்லா யஷா அல்லாஹு ரப்புல் ஆலமீன். இதில் வந்து அன் யஷா அப்படின்னு இருக்குது. சரியா? அன் யஷான்னு சொன்னோன்னா நம்மளால் வாசிக்கிறது ஈஸியாக இருக்காது, நம்ம நாக்குக்கு வந்து சுலபமாக இருக்காது. அது மாதிரி அந்த தர்த்தியிலும் கிடைக்காது, அழகு கிடைக்காது. அதனால தான் இங்கே அந்த சட்டத்தை கொண்டு வராங்க. நூனை வந்து மூக்குலையும் ஏவ வாயிலையும் நாக்குலையும் வச்சு மர்ஜ் பண்ணி சொல்லணும் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ இதை மிக்ஸ் பண்ணும்போது அங்கே ஒரு அழகு கிடைக்குது. ஐயஷாஹு அப்படின்னு சொல்லும்போது நல்ல அழகு கிடைக்கும் நமக்கு. ஸோ இதை வந்து நீங்கள் ப்ராக்டிஸ் பண்ணுங்கள், இன்ஷால்லா வந்துடும். ரொம்ப சுலபம் தான் இது. ஒன்று தான் நீங்கள் ஞாபகம் வச்சுக்கணும். நூன் சொல்லும்போது நூனோட மஹ்ரஜுக்கு, அதாவது இந்த மேல் அன்னத்துக்கு வந்து நுனிநாக்க கொண்டு போகக்கூடாது. அடுத்த எழுத்தான யாவை சொல்கிறதுக்கு ரெடியாக வச்சுக்கணும் நம்ம. அதே மாதிரி தான் இப்போ அடுத்த எழுத்து வாவ். நூன் சாக்கினாவுக்கு அடுத்து வாவ் வரும்போது நூனை மூக்குலையும் வாவை உதட்லையும் சேர்த்து உச்சரிக்கணும். சூரா புருஜில் இருபதாவது ஆயத்தில் பார்த்தீங்கன்னா வல்லாஹு மின் வராயிஹிம் முஹீத். இதில் வந்து மின் வராயிஹிம்னு இருக்குது. மின் வராயிஹிம்னு சொன்னோம்னா அழகாக இருக்காது. அதனால மியூ அப்படின்னு சொல்லிட்டு இவ்வுன்னு பண்ணும்போது உதடை வந்து குவிச்சிட்டு வாய் வாவ் சொல்கிறதுக்கு ரெடியாக்கி வச்சுக்கணும். நூனை வந்து மூக்கில் மட்டும் சொல்லணும். இந்த நூனை நூனை வந்து மூக்கில் மட்டும் நம்ம சொல்கிறோம்ல, இதை வந்து குன்னான்னு சொல்லுவாங்க. குன்னா பண்ணுறது அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. இந்த குன்னா பண்ணணும்னாலே நம்மளால் டூ கவுண்ட்ஸ் கொடுத்தே தான் ஆகணும். நம்ம டூ கவுண்ட்ஸ் கொடுத்தா மட்டும்தான் நம்மளால் குன்னா பண்ண முடியும். அதாவது நூ நூனை வந்து மூக்கில் நம்மளால் வெளிப்படுத்த முடியும். ஸோ வந்து கிளியராக சொல்கிறதுக்கு, இதுகார் பண்ணுறதுக்கு நமக்கு வந்து மூக்கில் நாக்கையும் சேர்த்து நம்ம யூஸ் பண்ணுறதுனால அதை கிளியராக நமக்கு வெளியே தெரியும். ஆனால் நம்ம மூக்கில் மட்டும் நூனை உச்சரிக்கணும்னா, நூனை காட்டணும்னா, நம்ம வந்து குன்னா பண்ணணும்னா டூ கவுண்ட்ஸ்க்கு அந்த அதை வந்து நம்ம அதை நம்ம அந்த டைம் எடுத்து நம்ம கொடுக்கும்போது மட்டும்தான் மூக்கில் இருந்து அது நல்லா வெளிப்படும். நம்ம நூன் செய்கிறோம் அப்படின்றது மற்றவங்களுக்கு கேட்கும், ஆடிபிளாக இருக்கும். இல்லைன்னா நம்ம நூன் செய்கிறதே கேட்காது. அதனால் இதுக்கெல்லாம் வந்து டூ கவுண்ட்ஸ் டைம் கொடுக்கணும். இதை வந்து குன்னா பண்ணுறதுன்னு சொல்லுவாங்க. இதையும் நீங்கள் நோட் பண்ணிக்கோங்க. குன்னா அப்படின்னா மூக்கில் வெளிப்படுத்துதல், நூனை மூக்கில் வெளிப்படுத்துதல், அதுதான் குன்னா. அதோட டைமிங் டூ கவுண்ட்ஸு. அல்ஹம்துலில்லாஹ், இப்போ நம்ம ரெண்டு எழுத்துக்கள் நூன் சாக்கினாக்கு அடுத்து வந்துச்சுன்னா என்ன எப்படி பண்ணணும் அப்படின்றத எக்ஸாம்பிளோடு பார்த்துட்டோம். நல்லா மிக்ஸ் பண்ணி அழகாக சொல்கிறதுக்கு நல்லா முயற்சி எடுங்க, நீங்கள் பயிற்சி பண்ணுங்க, அழகாக வந்துடும். மற்ற நாலு எழுத்துக்களும் ரொம்ப ரொம்ப சுலபமான எழுத்துக்கள் தான், இயல்பாகவே வர்ற எழுத்துக்கள் தான். சில அடுத்த ரெண்டு எழுத்துக்கள் என்னன்னு பார்த்தீங்கன்னா நூனும் மீமும். சரியா? அல்ஹம்துலில்லாஹ், இது வந்து நமக்கு ரொம்ப ரொம்ப ஈஸி. என்னன்னு பார்த்தீங்கன்னா இந்த ரெண்டு எழுத்துக்களுக்கும் பொதுவான ஒரு மஹ்ரஜ் என்னன்னு பார்த்தீங்கன்னா மூக்கு. நூனுக்கும் மூக்கு தான். இது எல்லாம் சேரப்போகுது. ஸோ இதுக்கு வந்து ரொம்ப மூக்கு வந்து ரொம்ப முக்கியமான ஒரு மஹ்ரஜாக இருக்க போகுது. மீமுக்கு உதடுல ஒரு மஹ்ரஜ் இருக்கு, மூக்குல நூனையும் மீமை வந்து உதட்லையும் சேர்த்து சொல்லணும். இதுவும் டூ கவுண்ட்ஸ் தான். பொதுவாக இந்த மாதிரி இடத்துல எல்லா முசஃப்லேயுமே வந்து மீமுக்கு ஒரு ஷத்தா கொடுத்துருவாங்க. ஒரு குறிப்பு சொல்கிறேன், சேர்த்து வச்சுக்கோங்க. நூனுக்கும் மீமுக்கும் ஷத்தா இருந்தாலே ரொம்ப ஸ்ட்ராங்காக டூ கவுண்ட்ஸ் கொடுத்து அதிகம் டைம் கொடுத்து குன்னாவை வச்சு செய்யணும், ரொம்ப அழகாக இருக்கும். ஸோ இங்கே வந்து உங்களுக்கு வந்து மீமுக்கு ஒரு ஷத்தா கொடுத்துருப்பாங்க. இதுக்கு ஒரு உதாரணம் பார்த்துலாம். சூரா மசத், அதாவது லஹப்னு கூட சொல்லுவாங்க. அதோட கடைசி ஆயத்து பார்த்தீங்கன்னா ஃபீ ஜீதிஹா ஹப்லும் மிம் மசத். இங்கே மின் மசத் அப்படின்னு இருக்குது. நீங்கள் மின் மசத் அப்படின்னு சொல்லிட்டு சொன்னீங்கன்னா அது அழகாக இருக்காது. இதே வந்து மிம் மசத் அப்படின்னு நல்லா மூக்கில் கொடுத்து நீங்கள் சொன்னீங்கன்னா அது கேட்குறதுக்கு ரொம்ப இனிமையாக இருக்கும், தர்த்தீலாக இருக்கும். ஸோ நூன் சாக்கினாவுக்கு அடுத்து மீம் வந்திருக்கு, அதில் ஷத்தா கொடுத்துருக்காங்க பாருங்க. அதுக்கு முன்னாடியும் ஒரு ஷத்தா இருக்குது, மீம் ஷத்தா இருக்குது. இன்ஷால்லா நான் அதை பற்றி நான் சொல்கிறேன், நான் அது வரும். அதுவும் இதே சட்டம் தான், அதுக்குள்ளே வரும். ஸோ வந்து மீம் ஷத்தாவை பார்த்தாலே நல்லா மூக்கில் வச்சு அழகாக கண்ணை மூடிட்டு நல்லா உதட்டை மூடி மூக்கில் வச்சு செய்யுங்க, ரொம்ப அழகாக இருக்கும். சிம்பிள் தான் இது. அடுத்த எழுத்து நூன்மா. ஸோ நூன் சாக்கினாவுக்கு அடுத்து நூன் ஹரக்காத் பெற்ற ஒரு நூன் வரப்போகுது. ஸோ உங்களுக்கு நல்லா தெரியும், ஒரே எழுத்து அடுத்தடுத்து வருது. ஃபர்ஸ்ட் எழுத்துக்கு சுக்குன்னு இருக்குது, அடுத்த எழுத்துக்கு ஹரக்காத் இருந்தால் என்ன பண்ணுவாங்க, ஷத்தா கொடுத்துருவாங்க. ஸோ இதுக்கும் ஒரு ஷத்தா வந்துடும், நூன் ச நூனுக்கு ஷத்தா இருக்கும். ஸோ அதை பார்த்த உடனே நல்லா மூக்கில் வச்சு உன்னா பண்ணி நல்லா அழுத்தி சொல்லுங்கள். இதுக்கு ஒரு எக்ஸாம்பிள் பார்த்தீங்கன்னா சூரா அபசால பத்தொம்போதாவது ஆயத்து பார்த்தீங்கன்னா மின் நுதுஃபத்தின் ஹலகஹு ஃபகத்தரஹ். இதில் வந்து மின் நுத்துஃபத்தின் அப்படின்னு இருக்குது. நீங்கள் மின் நுத்துஃபத்தின் அப்படின்னு போனீங்கன்னா நல்லாவே இருக்காது. இதுவே நல்லா மூக்கில் வச்சு உன்னா பண்ணி மின் நுத்துஃபத்தின் ஹலகஹு ஃபகத்தரஹ் அப்படின்னு சொல்லும் போது மின் அப்படி கொடுக்கும்போது அப்படி பியூட்டிஃபுல்லாக இருக்கும், கேட்குறதுக்கே அப்படி அழகாக அப்படி இதமாக இருக்கும். ஸோ வந்து அந்த டைமிங் அந்த டைமிங் கொடுக்குறீங்க பாருங்க, அந்த குன்னா டைமிங்னு சொல்லுவாங்க. அந்த குன்னா டைமிங் கொடுக்குறது தான் இருக்கிறதுல ரொம்ப பியூட்டிஃபுல்லானது. ஒன்று, அந்த இது ஒரு சிஃபத்து, இது ஒரு தன்மை, இது ஒரு கேரக்டர். அந்த கேரக்டரை நீங்கள் வந்து அதுக்குள்ள கேரக்டரை நீங்கள் அப்படி அழகாக கொடுக்கும்போது தான் அவங்க வந்து ரொம்ப அந்த இந்த எழுத்துக்கள் அந்த கேட்கும்போது அது தர்த்தீலாக இருக்கும். சரி, இப்போ நாலு எழுத்துக்கள் படிச்சிருக்கோம். ய, வ, மீம், நூன். நூன் சாக்கினாக்கு அடுத்து இந்த நாலு எழுத்துக்களும் வந்தால் நல்லா ஸ்ட்ராங்காக நூனை மூக்குலையும் அடுத்த எழுத்தை வந்து அதோட ஹரக்கத்துலையும் வச்சு அதோட மஹ்ரஜில் வச்சு மிக்ஸ் பண்ணி ரெண்டு கவுண்டில் குன்னா கொடுத்து செய்யுங்க. இதுக்கு பேர் இதுகாம்னு சொல்லுவாங்க. அதாவது குன்னாவுடன் செய்யக்கூடிய இதுகாம். சரியா? குன்னா கொடுத்து செய்கிற இதுகாம், குன்னா கொடுத்து செய்கிற மிக்சிங்க. சரியா? இதை வந்து அரபியில் வந்து இதுகாம் பில் குன்னா அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. குன்னா செய்யாம இதுகாம் செய்யறதும் இருக்குது. எர்மலூன்ல மிச்சம் இருக்கிற லேமும் ராவும் தான் அதோட எழுத்துக்கள். நூன் சாக்கினாவுக்கு அடுத்து லேம் அல்லது ரா வரும்போது நூன் சாக்கினாவை குன்னா செய்யாம அந்த லேமோடையும் ராவோடையும் இதுகாம் பண்ணணும். அதாவது நூன் சாக்கினாவை மூக்கில் வெளிப்படுத்தக்கூடாது. ஆனால் குன்னா டைமிங்கை லேமுக்கு அல்லது ராக்கு கொடுக்கணும். இதைத்தான் குன்னா இல்லாமல் இதுகாம் செய்யறது அப்படின்னு சொல்லுவாங்க. அரபியில இதுகாம் பிலா குன்னா அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. பில் அப்படின்னா வித் அப்படின்னு அர்த்தம், இங்கிலீஷ்ல வித். பிலா அப்படின்னா இல்லாமல், வித்தவுட் அப்படின்னு அர்த்தம். குன்னா இல்லாமல் இதுகாம் செய்யறது அப்படின்னு அர்த்தம். ஈஸியாக நம்ம இதை ஐடென்டிஃபை பண்ணுறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ குன்னாவை ஐடென்டிஃபை பண்ணுறதுக்குன்னு ஒரு ட்ரிக் இருக்குது. இதில் உஸ்மானி ஸ்கிரிப்டில், உஸ்மானி முஸ்ஹாஃபில் பார்த்தீங்கன்னா குன்னா செய்ய வேண்டிய நூனுக்கும் மீமுக்கும் சுக்குனுடைய அடையாளம் எதுவுமே கொடுத்துருக்க மாட்டாங்க. குன்னா செய்ய வேண்டிய நூன் வந்து பிளைனாக இருக்கும், மேலே எந்த அடையாளமுமே இருக்காது. குன்னா டைமிங் கொடுக்க வேண்டிய அந்த லேமுக்கோ ராக்கோ ஷத்தா கொடுத்துருப்பாங்க. அடுத்து நூன் நூனுக்கு அடுத்து உள்ள லேமுக்கும் ராக்கும் ஷத்தா கொடுத்துருப்பாங்க. ஸோ வந்து நம்ம நூன் அந்த பிளைனாக இருக்கிற நூனுக்கு அடுத்து லேமையோ ராவையோ நம்ம வந்து ஷத்தாவோட பார்த்துட்டோம் அப்படின்னா அந்த இடத்துல நம்ம குன்னா டைமிங் மட்டும் கொடுத்து மூக்கில் நம்ம அந்த நூனை வெளிப்படுத்தாமல் லேமையும் ராவையும் உச்சரிக்கணும், அவ்வளோதான். சரி, நம்ம இப்போ இங்கே ஒரு உதாரணம் பார்க்கலாம். சூரா இன்ஷிகாக்கில் பதினாலாவது ஆயத். இந்த ஆயத்தில் பாருங்க, மொத்தம் நாலு நூனு இருக்குது. முதல் ரெண்டு நூனுக்கு ஷத்தா கொடுத்துருக்காங்க, மூணாவது நூனுக்கு எதுவுமே போடலை, நாலாவது நூனுக்கும் எதுவுமே கொடுக்கல. மூணாவது நூனுக்கு அடுத்து லேம் ஷத்தா இருக்குது, நாலாவது நூனுக்கு அடுத்து ஏ இருக்குது.
ஸோ நம்ம இங்கே முதல் ரெண்டு நூனையும் ஷத்தா உள்ள நூனை ரொம்ப ஸ்ட்ராங்காக நம்ம வந்து குன்னாவோட அதை உச்சரிக்க போகிறோம். மூணாவது நூனுக்கு அடுத்து லேம் இருக்குது. ஸோ மூணாவது நூனை வந்து நம்ம பிலா குன்னா, இது காம் பிலா குன்னா பண்ணணும். லேமுக்கு மட்டும் அந்த டைம் கொடுக்கணும், குன்னாவோட டைம் கொடுக்கணும். நூனுக்கு நம்ம மூக்கில் காட்டக்கூடாது. ஆனால் நாலாவது நூன் இருக்குல்ல, அதுக்கு அடுத்து ஏ இருக்குது. ஸோ எர்மலூனில் உள்ள லெட்டர்ஸ் தான் இதில், இது அந்த எழுத்துல ஒன்று தான் இது. ஆனால் பில் குன்னா லெட்டர், அதனால அந்த நூனையும் யாவையும் நம்ம மிக்ஸ் பண்ணி அந்த குன்னாவோட டைமை நம்ம அங்கே கொடுக்க போகிறோம். ஸோ வாசிக்கலாமா? இன்னஹு ظن அல்லன் யஹூர். இது ஆக்சுவலாக வந்து அன் லன் யஹூர் அதுதான் சரியா? நம்ம அன் லன் யஹூர் தான் அங்கே இருக்க வேண்டிய, நம்ம கொடுக்க வேண்டிய ஹரக்காத்துகள் அவ்வளோதான். நம்ம வாசிக்கிறதும் அன் லன் யஹூர் அப்படி தான் வாசிக்க வேண்டியது இருக்கும். ஆனால் நம்ம இங்கே அந்த நூன் சாக்கினா சட்டங்களை நம்ம அங்கே உபயோகப்படுத்துறதுனால அது இவ்வளோ அழகாக நம்மளால் அதை மாற்றி நம்மளால் ஓத முடியும். ஆனால் அர்த்தம் மாறாது. இதில் இந்த மாதிரி நூன் சாக்கினா சட்டங்களை போ போடுறதுனால தர்த்தீல் கிடைக்கும், அர்த்தம் மாறாது. இதனால எந்த வித அர்த்தத்துக்கு எந்த வித பாதிப்பும் ஏற்படுத்தாது. அதுதான் நம்ம இங்கே புரிஞ்சுக்கணும். அடுத்து ராக்கு ஒரு எக்ஸாம்பிள் பார்த்துடலாம். சூரா நபால முப்பத்தி ஆறாவது ஆயத்தில் பார்த்தீங்கன்னா இங்கே பார்த்தீங்கன்னா மின் ரொப்பிக்க அப்படின்னு இருக்குது. ஸோ இங்கே வாசிக்கும் போது நம்ம இப்போ மின் ரொப்பிக்க அப்படின்னு வாசிச்சோன்னா அழகாக இருக்காது, தர்த்தீல் கிடைக்காது. இதே நம்ம வந்து நூன் சாக்கினா சட்டங்களை அந்த இடத்துல இதுகாம் பிலா குன்னா பண்ணும்போது ரொம்ப பியூட்டிஃபுல்லாக இருக்கும். ஜஸாம் மிர் ரப்பிக அதான் ஹிசாபா அப்படி இருக்கும். ஸோ வந்து மிர் ரப்பிக அப்படிங்கும்போது அங்கே ஒரு பியூட்டி கிடைக்கும். இதே மின் ரப்பிக்க அப்படின்னு சொல்லிட்டு சொன்னோன்னா அந்த பியூட்டி அந்த தர்த்தில் கிடைக்காது. ஸோ இதுதான் அந்த பிலா குன்னா. மூக்கில் சொல்ல மாட்டோம், நூன் இருக்கும், ஆனால் அதை நம்ம மூக்கில் சொல்ல மாட்டோம். அந்த ராக் வந்து ஷத்தா கொடுத்துருவாங்க, லேம்க்கு ஷத்தா கொடுத்துருவாங்க. அந்த இடத்துல நம்ம டைமிங் மட்டும் நம்ம கொடுப்போம். மின் ரப்பிக்க அப்படின்னு சொல்லாமல் மிர் ரப்பிக்க அப்படின்னு சொல்லிட்டு அதை கொண்டு வருவோம். ஸோ நல்லா உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். இது வரைக்கும் நான் கொடுத்த எக்ஸாம்பிள்ஸ் எல்லாத்தையும் குரானில் எடுத்து பாருங்கள், நீங்களும் ப்ராக்டிஸ் பண்ணுங்கள். அதை வந்து ரெக்கார்ட் பண்ணி நம்ம கரெக்டாக செய்கிறோமா, அந்த டைமிங் கொடுக்குறோமா, மர்ஜ் ஆகுதா, இப்படியெல்லாம் நீங்கள் ரெக்கார்ட் பண்ணி ரெக்கார்ட் பண்ணி செக் பண்ணி பாருங்கள். பயிற்சி பண்ணுங்கள், முயற்சி பண்ணுங்கள், துவா செய்யுங்க, மற்றதை அல்லாட்ட விட்டுருங்க. கண்டிப்பாக நோட்ஸ் எடுங்கம்மா. எழுதுறதுல பரக்கத்து இருக்குன்னு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லியிருக்காங்க. எழுதி வைங்க, பயிற்சி பண்ணுங்கள், முயற்சி பண்ணுங்கள். அல்லா தஆலா கண்டிப்பாக இதுக்கு கூலி கொடு கொடுப்பான்.
எதை நாம் கற்றுக்கொண்டோமோ அதனை இம்மைக்கும் மறுமைக்கும் நமக்கும் மற்றவர்களுக்கும் பயனளிக்கக்கூடியதாக வல்ல ரஹ்மான் ஆக்கி தருவானாக. ரப்பனா தகப்பல் மின்னா இன்னக அன்த சமியுல் அலீம் வதுபு அலைனா இன்னக அன்த தவ்வாபுர் ரஹீம். சுப்ஹானக அல்லாஹும்ம வபிஹம்திக அஷ்ஹது அன் லா இலாஹ இல்லா அன்த அஸ்தக்ஃபிருக வ அத்தூபு இலைக். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.